பிள்ளையார்பட்டி கோயில் பார்த்துட்டேன். இப்போ இங்கேருந்து நேராக குன்றக்குடி முருகன் கோயில் வந்திருக்கேன். வாங்க அப்படியே நம்ம போவோம். எப்படியும் நம்ம உள்ளே எடுக்க போகிறதில்ல. ஸோ நம்ம வெளியில இருந்தால் நம்ம எல்லாம் இது பண்ண போகிறோம். சரி, எப்படி இருக்குது ஏது இருக்குது அப்படின்ற மாதிரி தான். இன்னும் நல்ல ஃபேமஸான கோயிலுங்க. சப்போஸ் அந்த பிள்ளையார்பட்டி இப்போ பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த வைரவன்பட்டி அண்டு பிள்ளையார்பட்டி அண்டு குன்றக்குடி மூணு இதுவும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் கோயில். இது மலை மேலே தான் இருக்குது கோயில். நான் ஒரு வாட்டி வந்தேன், அன்றைக்கி டைம் இல்லாதால நான் போக முடியல. இதுதான் இந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. சரி வாங்க அப்படியே போவோம். நடந்து தான் போகணும்னு நினைக்கிறேன். இதுதான் கோயிலுக்கு மேலே போகிற வழி. காலையில் வந்து 5 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. மதியானம் ஒரு 12:30க்கு க்ளோஸிங்கு. திரும்ப 4 மணிக்கு ஆரம்பித்து 8 மணி வரைக்கும். நானும் ரொம்ப நாள் ஆசை இங்கே வரணும்னு, தான் வந்துருங்க. பாருங்க, நடந்து போகிறதுக்கு பாருங்களேன், அந்த பாதெல்லாம் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் எல்லா கோயிலையும் இப்போ வெளில ஏற்றிடுறாங்க விளக்கு. முன்ன மாதிரி கிடையாது, கோயிலுக்குள்ளலாம் கிடையாது, எல்லாம் வெளியே தான் இந்த விளக்கெல்லாம். இது ஒன்றும் பெரிய மலைலாம் இல்லைங்க, சும்மா அப்படியே அப்படியே நடந்து போகிறது தான். அப்போது இந்த கல் மண்டபம்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது இந்த கல்லெல்லாம். இது கொஞ்சம் படி வர மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் கால் நல்லா லென்த்தாக வைக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. மேலே கோயில்.
வியூ என்ன சூப்பராக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க கோயில். அந்த மலையை குடஞ்சி கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கோயில் உள்ளே இப்படி தான் இருக்குது. அப்படியே வாங்க போவோம். சூப்பராக இருக்குல்ல கோயில். இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி இருக்குது. எல்லாம் இங்கே பாருங்க, மேடாக இருக்குது. எல்லாம் இந்த மலையை குடஞ்சி கட்டியிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு சாமி இருக்கிற இடம். நம்ம எப்பவுமே எடுத்தது இல்லையே, அதனால தான் நம்ம வெளியே வரைக்கும் எடுக்கிறோம். நல்லா அருமையான கோயிலுங்க, சூப்பராக இருக்குது கோயில். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பிள்ளையார்பட்டி, வைரவன்பட்டி, அந்த இந்த குன்றக்குடி கோயிலெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். சாரி, அவ்வளோதாங்க. நல்லா தரிசனம் முடிஞ்சுது. இறங்க வேண்டியதான் கீழே. பாருங்கண்ணா, எவ்வளோ பெரிய மணி, அது பிடிச்சி இழுக்கிறதுக்கே ஆகும் போல இருக்குது. மேலெலாம் அருமையாக இருக்குது. ஆனால் இது பெயிண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இருந்தாலும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எங்கேயும் நம்ம மங்கீஸ்லாம் இருக்குது. ஏதாவது பழங்களும் எடுத்துன்னு போனால் பிடிங்கிட்டு வர போல இருக்குது. யார்கிட்ட என்ன பிடுங்கலான்னு பார்த்துட்ருக்காரு. ஓகே, நம்ம அப்படியே இறங்குவோம். Thanks for வாட்சிங்.